ஸோ என் ஒய்ஃப் இருக்கா, அவளை கொஞ்சம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவோம். ஸோ இந்த லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப்க்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவள் ரொம்ப என்ஜாய் பண்ணுறா. அது நானும் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தெரியும். அது பேசுறதுனால இன்னும் அவளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, நம்ம இப்போ போய் பீச் பார்ப்போம். ஹாய் சேச்சி, சேச்சி எவ்வளோ போற எவ்வளோ போற சேச்சி? ஸோ என் ஒய்ஃப் இருக்கா, அவளை கொஞ்சம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவோம். ஸோ இந்த லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப்க்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவள் ரொம்ப என்ஜாய் பண்ணுறா. அது நானும் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தெரியும். அது பேசுறதுனால இன்னும் அவளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, நம்ம இப்போ போய் பீச் பார்ப்போம். ஹாய் சேச்சி, சேச்சி எவ்வளோ போற எவ்வளோ போற சேச்சி? பீச்சுக்கு போவாவா? மிஸ்டர் கதீம், நீங்கள் எவ்வளோ போற? பீச்சு போவாவா? பீச்சு பீச் ஃபிஷ் உண்டு, சீ உண்டு.
எனக்கு இந்த லாங்குவேஜ் ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
நம்ம காஃபி குடிப்போம். ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்குங்க. அதாவது டீ தாங்க இங்கே ஒன்றும் வந்து நமக்கு பெருசாக செட் ஆக மாட்டேங்குது. ஏன்னா இந்த ஊரில் டீ எல்லாம் ஒன்றும் பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை. காஃபி சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே வர நம்ம டூரிஸ்டருக்கெல்லாம் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஈஸ்ட் ஃபோர்ட் பஸ் ஸ்டாப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டக்கர் பஸ் வரும். மேலே வந்து ரூஃப் இருக்காது, அந்த பஸ் வரும். ஸோ அந்த பஸ்ஸுக்கு நீங்கள் காலையிலே ஒரு செவன் எயிட் ஓ கிளாக்னு நினைக்கிறேன், அந்த டைமிங்க்கு போய் நீங்கள் டிக்கெட் எடுத்துட்டிங்கன்னா ஒன் டே ஃபுல்லாக அந்த பஸ்ஸில் உங்களை கூப்பிட்டு சுற்றுவாங்க. நீங்கள் சுற்றுற நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு எல்லா டூரிஸ்ட் பிளேஸும் அவங்க வந்து கவர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. நான் போகணுன்னு ஆசைப்பட்டேன், பட் ஆனால் எனக்கு டைமிங் தெரியாதனால நான் இதை யூஸ் பண்ண முடியல. நீங்கள் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். காலையிலே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நீங்கள் அதை பார்த்துட்டு வரலாம். டபுள் டக்கர் பஸ்ஸில் போன மாதிரி ஒரு ஃபீலிங்கும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. என்ன தெரிகிறது? Train, railway station. So railway station இருக்குங்க இங்கே. நம்ம ரூம் போட்டதும் வந்து அதுக்கு பக்கம் தான் ரூம் போட்டிருந்தோம். ஸோ ட்ரெயின் போகுது பாரு. கதீம் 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 ட்ரெயின் போகுது. தானியா கமன், தானி வாங்க. ஸோ இங்கே ரயில்வே ஸ்டேஷன் ட்ரெயின் போகுது பாருங்க. ஆ கதீம் ஹாப்பியா? ஸோ ட்ரெயினுக்கு வந்து இப்போ நான் டிக்கெட் வந்து ட்ரை பண்ணேன். நமக்கு இங்கே சேலத்துக்கு ட்ரெயின் டிக்கெட் ஏதாவது கிடைக்குதான்னு. ஸோ கிடைக்காதனால நம்ம பஸ்ஸில் தான் போகணும். அது எப்படி போகணும்னு பிளான் பண்ணுவோம். நேற்று ஈவினிங் பெஞ்ச மழைக்கும் இப்பவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. ஸோ நாங்கள் காலையில் வேற ஒரு ஒர்க்காக போயிருந்தோம். அதை முடிச்சுட்டு வந்த ஒர்க்கு மெயினாக ஒரு பிஸ்னஸ் ஒர்க்காக தான் வந்தோம். அதை முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ நாங்கள் எங்கே கிளம்புறோம்னா கோவளம் பீச்சுக்கு தான் போகிறோம். ஸோ பீச் இவ்வளோ தூரம் வந்து ட்ரிவாண்ட்ரத்தில் பீச் பார்க்கலன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ அதனால் நம்ம இப்போ முதல்ல போய் பீச் பார்த்துருவோம். பார்த்துட்டு அங்கேயே ஒரு லைட் ஹவுஸ் இருக்குன்னாங்க. இந்த லைட் ஹவுஸும் நம்ம பார்த்துட்டு அப்புறம் என்ன பிளானுங்கிறது பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு ஈவினிங் நம்ம கண்டிப்பாக ஊருக்கு கிளம்பியே ஆகணும். ஏன்னா டூ டேஸ் பிளானில் தான் வந்தோம். கதீம் பீச்சுக்கு போகலாமா?
என் பையன் பீச்சுக்கு பீச்சுக்குன்னு சொல்லி ரெண்டு நாளாக வந்து என்னை ரொம்ப தொல்லை பண்ணிட்டான். ஸோ இப்போ முதல்ல நம்ம பீச்சுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ கைஸ், இதை பார்த்துக்கோங்க. இங்கே KOVALAM BEACHுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆட்டோக்காரங்க ஒரு சட்டில் ஆஃப் அமௌண்ட்டை வாங்கிட்டு இது எல்லாமே உங்களுக்கு சுற்றி காட்டிக்குவாங்க. இது என்னென்னங்கிறது செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்தால் வந்து உங்களுக்கு இங்கே ட்ரிவாண்ட்ரத்தில் இருக்கிற ஒரு லொக்கேஷன்ஸ், டூரிஸ்ட் பிளேசஸ். நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் ஆட்டோக்காரங்கிட்ட பேசினா போகலாம். கதீம் கதீம் பீச்சுக்கு போகணும் பீச்சுக்கு போகணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேலே என்னை நடக்க வச்சுட்டேன். ஆ, நான் நடக்கிறதும் இல்லாமல் மம்மியை அக்காவை நடக்க வச்சுட்டேன். எவ்வளோ ஜாலியாக வரான் பார்த்தீங்களா? அவனுக்கு பீச் பார்த்தே ஆகணும். அவன் என்ன மாதிரி ஒரு மீன் பைத்தியம், அவனுக்கு ஃபிஷ்ஷு சாப்பிட்ணும். இன்னைக்கு அதுதான் அவருக்கு பிளானு. பீச் பார்க்குறோம், ஃபிஷ்ஷு சாப்பிட்றோம், இதை மட்டும் முடிச்சுட்டு நீங்கள் எங்கே வேணால் என்னை கூப்பிட்டுட்டு போங்க அப்படின்றான் அவன். ஸோ போவோம், முதல்ல போய் பீச்சை பார்ப்போம். லைட் ஹவுஸ் ஒன்று இருக்கான், லைட் ஹவுஸ்க்கு மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் ஒரு டுவெண்ட்டி சம்திங் தான் டிக்கெட்டு. போய் பார்ப்போம் முதல்ல. பீச்சுக்கு போகிற ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டவுனாக இருக்குது. எவ்வளோ டவுனாக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம இருந்தது பார்த்தீங்கன்னா ஹைட்டில் இருந்தோம், இது டவுனு. கதீம் ஜாலியா
இங்க போய் குளிக்கலாம் வாங்க, குளிக்க போவோம்.
குளிக்கலாம், சிரிக்கலாம். ஆ
நான் இப்போ குளிக்க போறேன்.
குளிக்க போகிறேன். இப்போ இவன் என்னென்ன அக்கப்போர் பண்ண போகிறாங்கிறது நமக்கு தெரியல. பீச் வேற கண்ணு முன்னாடியே தெரியுது. பக்கம் வந்துட்டோம். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க நான் பீச்சுக்கு போய். இன்னைக்கு தாங்க நான் பீச்சுக்கே வரேன்.
அப்போ போட்டு
காய்ஸ், பீச்சுக்கு வந்தாச்சு. வாவ், வா, வேற மாதிரி இருக்குங்க. நான் பார்த்தும் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு பீச்சு. அதனால தான் நானே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். வா. ஸோ இந்த பீச்சை தான் வந்து இந்தியாவிலே one of the cleanest beach அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெருசாக எதுவும் க்ளீனாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. தண்ணி மட்டும் தான் சுத்தமாக இருக்கும் போல இருக்கு. அதனால அது க்ளீனஸ்ட் பீச் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சத்தம் கேட்குதா உங்களுக்கு இந்த மைக்கில்? எனக்கு கேட்குதான்னு தெரியல, எனக்கு சூப்பராக கேட்குது. கதீம்
அப்போ எங்க போட்டு
அலப்பறை ஸ்டார்ட் பண்ணிட்டான் ஒருத்தன்.
அப்பா போட்டு
ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அலப்பறை ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வா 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 போலாம், குளிக்கலாம் போய் ரொம்ப புடி.
ஸோ கைஸ், ஒரு கொஞ்ச நேரம் நானும் பார்த்தோன்னே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். போய் குளிச்சுட்டு. இல்லை இல்லை எவ்வளோ இதுக்கு?
இந்த டூர் போட எங்கிட்ட ஒன் ஹவர் உட்காரலாம். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்
Two hundred rupees. Timing one hour timing.
ஒரு one hour. நீங்கள் உட்காருங்க, நீங்கள் வேறு கிளம்பி போயிட்டு இங்கே வந்தால் போதும்.
இல்லை இல்லை, நாங்கள் அப்படி போயிட்டு வரோம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வரோம்.
மேலே போயிட்டு வந்தால் போதும்.
சரி, ஓகே.
டூ ஹண்ட்ரட்.
ஆ ஓகே,
இங்கே இந்த பெட்டில் உட்காரலாம்.
One fifty okay okay. So guys, கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பெட்டில் படுக்க சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்களாம். நம்ம உட்காந்து பார்கிங் பண்ணோம்னா ஒன் ஃபிஃப்டி கூட பண்ணுறேன் அப்படின்றாங்க. பார்ப்போம், நம்ம உட்கார ஐடியாலாம் கிடையாதுங்க. போகிறோம், இப்போ அந்த மலையை பார்த்துடுறோம், பார்த்துட்டு அப்படியே வந்து குளிச்சுட்டு கிளம்புற ஒர்க்கு தான் நம்ம பார்க்கணும் கைஸ். ஓகே, நான் இப்போ போய் எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணுறேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போட் ஒன்று, ஷிப் இல்லை போட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லின்னு சொல்கிறாங்க இங்கெல்லாம். இல்லை இல்லை, நான் இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஹோட்டல்ஸ் இருக்குது, பட் இங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அதை நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஃபுட்டு இங்கே சாப்பிட்ணுமா இல்லை வேறு எங்கேயாவது சாப்பிட்ணுமா அப்படிங்கிறத. கதையும் ஜாலியா. ஸோ கைஸ், இது மாதிரி தான் ஏறி வரணும். மேலே வரணும்னா நம்ம சாப்பாடு சாப்பிட்டோம். ஸோ ஃபுட்டு சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஒர்த் ஆகலை. கேமரா வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம் ஃபுட்டுக்கு, என்னோடய மொபைல் கோளாறு கொடுத்துருச்சு. அதனால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ சாப்பாடு ஃபுட் பிளாக் எடுக்க முடியல. மேலே லைட் ஹவுஸ் போவோம், போயிட்டு பார்ப்போம். ஸோ கைஸ், இப்போ நம்ம லைட் ஹவுஸ்க்கு வந்தாச்சு. அதாவது லைட் ஹவுஸில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இந்த விஷயம் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனாலும் இப்போல்லாம் ஜிபே கிடையாது, ஏன்னா அக்கௌண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு. அதனால் ஹேண்ட் கேஷ் மட்டும்தான். கதீம், ஹேண்ட் கேஷ் மட்டும்தான். அதனால் நீங்கள் வந்து கேஷ் எடுத்துகிட்டு வந்துருங்க. அதே மாதிரி ரெயின் வந்தால் இங்கே வந்து அலௌடு கிடையாதான். அதுக்குள்ளே நம்ம போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடணும். இங்கே பார்த்தீங்களா எலிஃபென்ட் சூப்பராக செஞ்சுருக்காங்க. அது வந்து சிலை ஸ்டாச்சு. அதே மாதிரி கைஸ், மண்டே வந்து பார்த்தீங்கன்னா லீவ், சரிங்களா? மண்டே ஒர்க்கிங் டே கிடையாது, மண்டே லீவ். மற்ற டேஸ் எல்லாம் ஒர்க்கிங் டே தான். பட் பார்த்து வந்துக்கோங்க. ஹேண்ட் கேஷோட வாங்க, ஜிபேவை நம்பி வராதிங்க தயவு செஞ்சு. நானே ஜிபேவை நம்பி தான் வந்தேன், அதனால தான் நான் சொல்கிறேன், நான் மாட்டிக்கினேன். அப்புறம் இங்கே ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர், ஆட்டோக்காரர் ஒருத்தர்கிட்ட கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணி ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் கையில் அமௌண்ட் வாங்கி நான் உள்ளே வந்துட்டேன். ஏன்னா நான் வந்து அங்கே விளையாடினதுல ஷார்ட்ஸோட வந்துட்டேன் கைஸ், ஷார்ட்ஸோட வந்துட்டேன். அதனால தான் என்னால் எதுவும் பண்ண முடியல. ஸோ நம்ம இப்போ லைட் ஹவுஸ்குள்ளே போவோம். தானி, லைட் ஹவுஸ்குள்ளே போகலாமா? எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்க? ரொம்ப. போகலாமா கதீம்? போகலாமா லைட் ஹவுஸ்குள்ளே? ரெடியா? ஓகே, போகலாம் போகலாம் போகலாம். ஸோ இங்கேருந்து பார்த்தா பீச் தெரியுதுங்களா? இந்த ஸ்டெப்ஸ் வழியாக வந்தோம்னா இந்த இடத்துல மேலே போகணும் லைட் ஹவுஸ்க்கு. தெரியுதுங்களா லைட் ஹவுஸ்? மேலேருந்து பார்த்தா எல்லாமே தெரியும். நம்ம போய் பார்த்துட்டு வருவோம் முதல்ல. ஓ, க்யூவில் நிற்கிறாங்களா? இதோட ஹைட் இதோட ஹைட் பார்க்கும் பொழுது செம்ம எக்ஸைட்டிங்காக இருக்குது.
நிறைய ஸ்கை தெரியறதுனால கொஞ்சம் சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் இதில் தான் போகணும். நான் லிஃப்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நாலு பேர் உள்ளே போனாங்க. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. அதுக்குள்ளே மழை வராமல் இருந்தால் சரி. ஸோ உள்ளே பார்த்தோம்னா இது எப்படி இருக்குது லைட் ஹவுஸ் அப்படிங்கிற ஃபோட்டோ. ஸோ இந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறது அதே ஃபோட்டோ தான் அங்கே மேலே போட்டிருக்காங்க. ஸோ உள்ள லிஃப்ட் இருக்குது, நம்ம லிஃப்ட்லேயே போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வே டு லிஃப்ட் போட்டுருக்கலாம், லிஃப்ட் வழியாக போயிடலாம். சரி ப்ரோ, செம்ம வியூ கைஸ். இங்கிருந்து அப்படியே கோவா மாதிரி இருக்கு. வெறும் தென்னை மரம், வீடுங்க சேம் அப்படியே தான் இருக்கு. மேலே பார்த்தா ஸ்கை, ஏகப்பட்ட காற்று கைஸ். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னை மரம் அதுதான். ஸோ கைஸ், அங்கே பார்த்தா ஹார்பர் க்ளீனாக தெரியுது நமக்கு அங்கே ஹார்பரு. ஸோ இங்கே ஒரு சின்ன போட்டு போயிட்டுருக்கு. செம்மங்க. இந்த ஹார்பர் ஹார்பரில் வந்து எல்லாம் இது வந்து ஷிப்புங்க வந்து நிற்கிற இடம்னு நினைக்கிறேன். அது ஃபுல்லாக போயிட்டு அப்படி யூ மாதிரி போகுது, சூப்பராக இருக்கு. ஹார்பர் ஜூம் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தா அந்த லைட் ஹவுஸ் லைட் லென்ஸ் தெரியுது பாருங்க. இதுதான் அதோட லென்ஸ். இது ஃபுல்லாக இது ரொட்டேட் ஆகிற அந்த கியர் கியர் ஆப்ஷன் பாருங்க, கியர் பாக்ஸ், மோட்டர் எல்லாமே இதில் தான் இருக்கு. கீழே இருந்து பார்த்தா பாருங்க லென்ஸ் லைட் எல்லாம் தெரியுது. கண்ணாடிங்க லென்ஸ். இந்த லைட் ஹவுஸுக்கு பேக் சைடில் உங்களுக்கு உட்காந்து ரெஸ்ட் எடுக்க ரெஸ்ட் ஏரியா. ரிலாக்ஸாக நீங்கள் உட்காந்து இந்த பீச் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கலாம். நல்லா நம்ம இங்கே உட்காந்தோம்னா ஒன் ஹவர் டூ ஹவர்னா கூட நமக்கு டைம் போகிறதே தெரியாது. அவ்வளோ நல்ல காற்று, அவ்வளோ நல்லா ரிலாக்ஸாக இருக்குது. ஸோ கைஸ், நம்ம இப்போது கொரில்லாவை பார்ப்போம். இங்கே ரொம்ப நேரமாக இந்த கொரில்லா போகணும் போகணும்னு என் பையன் ஒரே டார்ச்சர். அதுக்காகவே நான் இப்போ வந்தேன். அது ஏன்னா இங்கே கொஞ்சம் குழந்தைங்க விளையாடுற மாதிரி கொஞ்சம் இடம் இருக்குது. ஸ்கேட்டிங், அப்புறம் இந்த ஊஞ்சல் எல்லாம் இருக்குது, அதுக்காகவே. ஸோ வாங்க பார்ப்போம். ஸோ இங்கே நம்ம கொரில்லா மாமா இருக்கார். இங்கே குழந்தைங்க விளையாடுற மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்குது. பசங்க நல்லா ஜாலியாக விளையாடுறாங்க. ஸ்கேட்டிங். கரீம் ஜாலியா? ஆ கொரில்லா பார்த்துட்டோம். கமான் தானி. ஓ what a jolly. இப்போ என் சன்னு வரான் பாருங்க, ஒரே ஜாலி ஆயிடுச்சு அவனுக்கு. வா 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 வா. ஓ ஸோ ரெண்டு ஸ்கேட்டிங் இருக்குது, ரெண்டு சீசா இருக்குது, ஒரு ரோலர் இருக்குது, ரெண்டு ஊஞ்சல் இருக்குது. ஸோ குழந்தைங்க விளையாடுற மாதிரி ஒரு நல்ல ஸ்பேஸ். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye bye.